கேரட்டை வெச்சி இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய தோலை நாம் சீவிக்கலாம். தோல் சீவிட்டு இந்த நுனி பகுதியும் இந்த காம்பு பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டாலே போகிறோங்க. இந்த மாதிரி நுனி பகுதி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் தோல் சீவிட்டு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நாம் எடுத்த கேரட் எல்லாத்தையுமே தோல் சீவிட்டு காம்பு பகுதி நுனி பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி பவுலில் வச்சுருக்கேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ஒரு அரை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 100 ml அளவுக்கு சேர்த்துருக்கேன். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைப்படணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் நெய் எதுவுமே சேர்க்கல. நாம் அரைச்ச இந்த கேரட் விழுது அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டு அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கிறேன். ஒரு நிமிஷமாகவே நான் இந்த கேரட்டை கலந்து விட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், கேரட் நல்லா இப்போ சூடு ஏறிட்டு பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பால் சேர்த்துக்கலாம். 125 ml அளவுள்ள கப்பில் பால் சேர்த்துக்கிறேங்க. 2 கப்பு நான் சேர்க்குறேன். நீங்கள் எதில் ரவை சேர்க்குறீங்களோ அதே கப்பில் பால் சேர்த்துக்கணும். பால் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த கேரட்டோட பாலும் சேர்ந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிக்கும். பால் சேர்த்துட்டு கேரட்டோட நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை கேரட்டோட நம்ம பால் சேர்க்குறோம். அதனால் பச்சையாக பால், காசாத பால் நீங்கள் சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எந்த கப்பில் நம்ம பால் அளந்து ஊற்றணுமோ அதே கப்பில் தாங்க ரவை எடுக்கணும். அதாவது வெள்ளை ரவை தான் நான் எடுக்கிறேன். ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கலக்க ஆரம்பிச்சிருங்க. ரவைக்கு பதில் நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு சேர்க்கணுன்னா நீங்கள் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தவொன்னே பாருங்கள், அப்படியே ஒன்று சேர்ந்து வருது. இன்னும் நல்லாவே ஒன்று சேர்ந்து வரும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ரவையும் நல்லா வெந்து சாஃப்டாகிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி திக்காக நல்லா ஒன்று சேர்ந்தும் வரணும். இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் நாம் மூடி போட்டு விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும், அது வரைக்கும் மூடி போட்டு வைங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தடவிக்கோங்க. இப்போ நாம் இதை அப்படியே ஒன்று சேர்த்து பிசையணும். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு ஒரு குட்டி பால் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை 2 கை வச்சு அப்படியே உருட்டிக்கலாம். வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க இந்த சைஸில். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன். ரெடி பண்ண மிக்ஸை நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு இந்த சைஸில் ஃபுல்லாகவே நான் உருட்டி எடுத்துருக்குறேங்க. மொத்தத்தையுமே நம்ம உருட்டி எடுத்தாச்சு. வேக விடுறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இட்லி தட்டு வச்சுக்கலாம். இட்லி தட்டில் லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பீசஸை அதில் வச்சிடலாம். உருட்டி எடுத்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் வச்சுட்டேங்க. மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. நல்லா வெந்திருக்குது. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விடணும். ஆறுனா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. மெஷரிங் கப் 250 ml அளவுள்ள கப்பில் 2 கப்பு பால் சேர்த்துக்கிறேன். அதாவது காய்ச்சின பால் தான் நான் சேர்க்குறேன். காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா பாலை நல்லா கொதிக்க விடணும். இப்போ 2வது கப்பு பாலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம கேரட்டும் ரவையும் சேர்த்து அரைச்சிருந்தோங்க. கேரட் அரைச்ச உடனே நான் 2 ஸ்பூன் தனியாக அள்ளி வச்சுட்டேன். இந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலில் சேர்க்கறதுக்காக தான். பாலில் நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அரைச்ச இந்த கேரட்டை தான் சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்துக்கலாம். அதனால தான் நான் காய்ச்சின பால் சேர்க்கணும்னு சொன்னேன். அப்படி காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா பால் நல்லா காஞ்சி பொங்கி வந்ததுக்கப்புறமா கேரட்டை சேருங்க. சேர்த்துட்டு அப்படி நல்லா கலந்து விட்டுடலாம். அரைச்ச கேரட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ பாலும் பாருங்கள் அப்படியே பொங்கி வர ஸ்டேஜில் இருக்குது. சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். நான் 125 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் சர்க்கரை சேர்க்குறேங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுக்கணும். நான் இந்த கப்பில் தான் ஒரு கப்பு ரவை எடுத்தேன். அதனால் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தா இந்த கேரட்டோட நிறம் நமக்கு தெரியாது, கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 2 ஏலக்காயை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைஸாக ஒரு கலக்கு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ வேக வச்ச இந்த பால்ஸ் அதை இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்து விட்டுருவோம். அப்படியே சேர்த்தோம்னா கரைஞ்சிரும். அதனால் வேக வச்சுட்டு சேருங்க. நம்ம கேரட்டு ரவையை சேர்த்து தான் செஞ்சுருக்கோம்.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு தரம் கலந்து விட்டுடுங்க. மறுபடியும் கொதி வரட்டும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் 5 நிமிஷம் மூடி போடணும். இதில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு அது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச அந்த பால்ஸில் ஏறணும். அதுக்காக தான் மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விடுறோம். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பால் கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். அந்த பதத்தில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்னதான் நாம் தண்ணி சேர்க்காத திக்கான பால் சேர்த்தாலுமே கொஞ்சம் இந்த மாதிரி சுண்டி வந்தால் தான் ஆறின பிறகு சாப்பிடும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளவுதாங்க, கேரட்டையும் ரவையும் வச்சு அருமையான ரெசிபி பண்ணிட்டோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டையும் ரவையும் வச்சு அருமையான பால் கொழுக்கட்டை நம்ம தயார் பண்ணிட்டோம். நார்மலாக பால் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் தான் நம்ம அப்படியே கிண்டிட்டு அதை திரித்து வச்சு செய்வோம். இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்து அதில் செய்வோம். ஆனால் நாம் இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்கலை, நம்ம கவர் பால் தான் சேர்த்துருக்கோம். ஆனால் கேரட்டு ரவையை வச்சு செஞ்சதுனால டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஆரோக்கியமான ரெசிபியும் கூடங்க. இதை நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட் டின்னருக்கும் செய்யலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஈவினிங் டைம்லேயும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். ஒவ்வொரு பீஸும் பார்க்கும் பொழுது அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலைங்க, கேரட்டு தான் சேர்த்துருக்கோம். அந்த பால்லையும் நான் அரைச்ச கேரட் சேர்த்துருக்கேன், ரவையோடையும் நம்ம கேரட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பால் நல்லா சுண்ட காய்ச்சிருக்கிறோம், நம்ம சுண்ட விட்டுருக்குறோம், அதனால தான் திக்காக இருக்குது. டேஸ்ட் உண்மையிலே அருமையாக இருக்குதுங்க. பால் நல்லா அந்த கேரட் பால்ஸோடு சேர்ந்து நல்லாவே சுண்டிடுச்சு. நம்ம சேர்த்த இனிப்பு கரெக்டாக இருக்குது, ஏலக்காயோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. ஓவராலாக சொல்லணும்னா அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.